வணக்கம். எங்க வண்டியில போயிட்டு இருக்கிறீங்களா?
ஆமா சாமி, ஆமா சாமி. மதுரையில.
சரி சரி. எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அந்த ஆ, ஒரு 7-8 மணி நேரம் உலர் நோன்பு நான் பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு.
ஆ சரிங்க சாமி.
ஆ, பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு ஏதாவது 7-8 மணி நேரம் இருந்து பார்த்தீங்களா அப்படிங்கிறது.
ஒண்ணு இல்லைங்க சாமி. இனிமேல் தான் சாமி இருக்கணும். நாளைக்கு தான் இருக்கலாம்னு இருக்கேன் சாமி.
பண்ணி பார்த்தேன், நல்லா இருக்கு. ரொம்ப சுத்தமாகுது. அது ஒரு 8 மணி நேரம் 9 மணி நேரம் பார்த்தா காலையில் ஒரு 4 மணிக்கு எந்திரிச்சு,
ஆ சரி சாமி. ஆ.
வழக்கம்போல 4:30 மணிக்கு எந்திரிச்சு ஒரு 10 மணி 12 மணிக்கு முடிச்சா அதுவே போதுமானது.
சரிங்க சாமி.
ஒரு 12 மணி நேரம் அதிலே அதிலே ஒரு 10 12 மணி நேரம் வந்துடும்.
சரிங்க சாமி.
அவ்வளோதான்.
சரிங்க சாமி. ஆ சரிங்க சாமி.
4 மணி 4 டு 4 பண்ணாவே போதுமானது. அந்த பயிற்சி பண்ணால் சரியாயிரும்.
சரிங்க சாமி.
சரி, திருக்குறளில் சில கருத்துக்கள். 23ஆம் பாடத்துல சில கருத்துக்கள். இயற்கைக்கு ரெண்டு தன்மை இருக்கு. இயற்கைக்கு இருவேறு உலகத்தை இயற்கை, திருவேறு தெல்லியராதல் வேறு. அதாவது பெரியாரை துணை கோடல் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. பெரியாரை துணை கோடல்னு வள்ளுவர் ஒண்ணு சொல்றார். அதார் பெரியார். பெரியார்னா தவம் செய்து தன் பசி துன்பத்தை அமைதிப்படுத்தியவங்க. திரும்பியும் அதன் மூலம் நோய் வராம இருக்கிறாங்க பாருங்க, அவங்கள போய் நட்பாக்கிக்கிறது, அது உண்மையான பெரியார்.
ம். நீங்க தான் சாமி.
அஹ், சரி, அதுக்கான முயற்சி நம்ம பண்றோம்.
சரி சாமி.
அதாவது ஆமா, உற்ற நோய் நீங்கி, அதாவது உற்ற நோய் நோன்றல் உயிருக்கு ஊறுகன் செய்யாம அற்றை தவத்திற்கு உருன்னு சொல்றோம் இல்லையா?
ஆ.
அது வந்து பசி தாகத்தை முறையாக நிறுத்துவது, எந்த நோய்க்கும் எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாததுன்னு அர்த்தம். அப்புறம் திருப்பியும் அதே நோய் வராம பாத்துக்கிறான் பாருங்க, அதுதான் பெரிய விஷயம். உற்ற நோய் நீங்கி உரா அமைமுன் காக்கும் பெற்றியாரை பேரிக்குடல்.
ம்.
இதை மட்டும் பேசி நிறைவு செய்யலாம்.
ஆ, சரி சார்.
இதனுடைய பொருள், இதனுடைய பொருள் பிறக்கும் போதே ஏற்பட்ட பசி என்ற நோயை நீக்கி இந்த பசி நோயில இறப்பு வராம பார்த்துக்கணும்.
ம்.
இறப்பு உறாமை, இறப்பு உறாமை இதனால வந்து மரணம் வந்துச்சு அப்படிங்கிறது இல்லாம பார்த்துக்கணும். வராமல் முன்னாலேயே காத்துக்கொள்ளும் தகுதி உள்ளவர்களை தேர்ந்து எடுத்து மன்னன் தனக்கு ஆசிரியர்களாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதாகும். நான் வேண்டாம், நான் இதுக்கு வந்து ஒரு சிறு ஒரு அறக்கட்டளை கூட வாய்ப்பு இருந்தால் நீங்கள் ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து தொடங்கலாம். வாய்ப்பு இருந்ததுன்னா. யாரும் இப்போ வந்து இப்போ சாதாரண மக்கள் இப்போ ஏதாவது ஒரு மருத்துவம் பார்க்கறதா இருந்தா அறக்கட்டளைக்கு தெரிஞ்சதுன்னா மருத்துவம் பார்க்கலாம். யோசனை பண்ணி பாருங்க. இப்போ யாராவது எங்கிட்ட வைத்தியம் கேட்குறாங்க அப்படின்னா, இல்லை அறக்கட்டளையில் கேளுங்கன்னு சொன்னா, ஆனால் அறக்கட்டளை வந்து எனக்கு ஏதோ ஒரு சம்பளம் கொடுத்துடணும். யோசனை பண்ணிட்டே இருந்தேன்.
ம்.
நான் ஏற்கனவே பண்ணி பார்த்தேன், எல்லாம் அது நன்கொடை இல்லாதனால விட்டுட்டு நான். உங்களுக்கு ஏதோ ஒரு 10 பேர் சேர்ந்தீங்கன்னா அதை யோசனை பண்ணி பாருங்க எதிர்காலத்தில். சரி, இதனுடைய பொருள் பிறக்கும் பொழுது, அதாவது யார் வேணாலும் இது வைத்தியம் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி இருக்கணும். யார் வேணாலும் மருத்துவம் பண்ணிக்கலாம்.
வைத்தியம் பண்ணிக்கலாம்.
ஆமா, அந்த மாதிரி. அப்ப ஆசிரியருக்கு ஒரு சம்பளம், அவ்வளவுதான். ஆசிரியருக்கு கௌரவ ஊதியம், ஹானரேரியம். என்னது honorarium? Honour, honour and salary.
ஆனா ம்.
Honour, honour, not salary, honour. சேலரிங்கிறது ஒண்ணு கிடையாது, ஒரு மதிப்பூதியம்.
ம்.
சரி, இதனுடைய பொருள் பிறக்கும் பொழுது ஏற்பட்ட பசி என்ற நோயை நீக்கி இறப்பு உறாமை முன்னாலே காத்துக்கொள்ளும் தகுதி உள்ளவர்களை தேர்ந்தெடுத்து மன்னன் தனக்கு உரியவராக தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். தவத்தின் பெருமையை இந்த குறள் விளக்குகிறது. இதற்கு பல உதாரணங்களை நாம் புராணங்கள் கதைகளில் இருக்கின்றன. இந்த வசிஷ்டர்னு ஒருத்தர் இருப்பாரு, வசிஷ்டர்னு ஒருத்தர் இருப்பாரு, விஸ்வாமித்திரன் ஒருத்தர் இருப்பாங்க. சொல்லை கேட்டு மன்னன் தசரதன் தன் கண்களை சமமான தன் இரு புதல்வர்களையும் ஆசிரியர் சொன்னால் மன்னனே இறங்கி வந்து தன் குழந்தைகளை அனுப்பிச்சு வைக்கிறான். அந்த அளவுக்கு தகுதி உள்ளவனா இருக்கணும்.
ஆசிரியர் சொல்றதை மன்னவன் கேட்கணும், மன்னவன் சொல்றதை ஆசிரியர் கேட்கணும் அப்படின்லாம் இருக்கு. அந்த அளவுக்கு அவன் எளிமையான வாழ்க்கையா இருக்கணும், உண்மையானவனா இருக்கணும். முதல்ல ஆசிரியர் வந்து உண்மையானவனா இருக்கணும். ஆசிரியர்
உண்மையா இருக்கணும்.
ஆமா, முயற்சி பண்ணலாம். இதோட நிறைவு செய்ய போறேன். ஆக விஸ்வாமித்திரர் மகரிஷியுடன் காட்டிற்கு அனுப்ப ஒப்புக்கொண்டார். மன்னர்கள் தவசிகளின் அறிவுரை, அதாவது மன்னர்கள் தவசிகளின் அறிவுரைகளை கேட்டு நடந்தார்கள். ஏன்னா அவன் எந்த எதிர்பார்ப்பும் அவன்கிட்ட கிடையாது. ஒரு நல்லது நடக்கணுங்கிறக்காக கேட்கறான், அனுப்பி வைக்கிறான், திருப்பி வந்து அவன் ஒப்படைச்சிட்டு போயிடுறாங்க. தேடி பெற்று வாழ்ந்ததாக பல எடுத்துக்காட்டுகள் உள்ளன. இந்த மாதிரி தவசிகளை அறிவுரை தேடி பெற்று வாழ்ந்ததற்கு பல எடுத்துக்காட்டுகள் மகாபாரதத்தில் இருக்கின்றன. தவசிகள் மனதில் சமுதாயத்திற்கு ஒரு குரு. இந்த மாதிரி தான் இந்த நீர் மருத்துவத்தை நம்ம தக்க வைக்கணும். ஒரு 10 பேராவது சேரணும். வசதி உள்ளவங்க 10 பேர் சேரணும். வசதி இருக்கிறவங்க தான் சேரணும், வசதி இல்லாதவங்க சேர முடியாது. அவங்க ஏதாவது ஒரு அறக்கட்டணை மாதிரி இருந்துச்சுன்னா பண்ணலாம் எதிர்காலத்துல. ஏன்னா நிறைய பணம் வச்சிருக்காங்க, நோய் தீர்க்கறதுக்கு வழி தெரியாம இருக்கிறாங்க. எதிர்காலத்துல நம்ம திட்டமிடணும். நம்ம ஒரு வலிமையான ஒரு 10 பேர் நமக்கு ஏற்கனவே நான் சொல்லிட்டே இருக்கிறேன். யோசனை பண்ணி பாருங்க, எந்த அளவுக்கு சாத்தியம்னு பாருங்க. சரி, முடிச்சுக்கலாம் ஐயா. தவசிகள் மனித சமுதாயத்துக்கு குரு என்ற பதவியை வகிப்பவர்கள். நமது இளைஞர்கள் மேற்கண்ட கருத்துக்களை பரிசீலனை செய்து தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். நமக்கு திருவள்ளுவரை விட மேலான ஒரு ஆசான் கடந்த காலத்திலும் நிகழ்காலத்திலும் வருங்காலத்திலும் அமையப் போவதில்லை. இவ்வளவுதாங்க ஐயா, வேற ஒன்றும் இல்லை இன்றைய செய்தி. செய்தி இருந்தால் பேசலாம். எப்படி இருக்கு? நான் நிறைவு செஞ்சுக்கலாம். எப்படி இருக்கு? அந்த குருகுரு.
இருக்கு சாமி. இந்த கொஞ்சம் தான் கொஞ்சம் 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 புண்ணா புண்ணா வருது. நீர் நீரா ஆகி புண்ணா வருது. ம்.
சரி.
அது அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே பக்காகுது. அப்புறம் மறுபடியும் புண்ணாகுது, பக்காகுது, புண்ணாகுது. கால் அந்த மாரி இதாயிட்டே இருக்குது.
ம் ம் ம். அதான் நீர் வடிட்டு வடி.
நீரா அப்படியே வருது.
ஆமாம், அது நீரில் போட்டுருங்க. ஒரு நாள் நீரில் போடுங்க. நீரில் போட்டாலும் சரி, காற்றுல போட்டாலும் சரி, சரியா போயிடும்.
ஆ போட்டு சரிங்க சாமி, சரிங்க சாமி.
இந்த நீரில் போட்டிங்கன்னா, ஆமாம், ஒரு நாளில் நீரில் போட்டிங்கன்னா சரியாக போயிடும்.
கொஞ்சம் சரியாயிரும். சரிங்க சாமி.
ஒரு நாள் 12 மணி நேரம் நீரில் போட்டீங்க. இப்போ நீர்லேயே 12 மணி நேரம் போட்டால் சரியாக போயிடும். நீர் அப்படியே லேசாக வெந்நீர் மாதிரி வச்சு குடிச்சிக்கிட்டே போனோம்னா அந்த பசியில் அடங்கிடும். அந்த சாயங்காலம் போட்டு 2 நாளாவது ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு 36 மணி நேரமாவது போட்டிங்கன்னா அது அந்த அந்த வடிசல் நல்ல வேகமாக உதவி செய்யணும்.
ஆ.
இப்போ நம்ம ஏதாவது ஒன்று சாப்பிட்டோம்னா அதில் இருக்கிற நச்சுத்தன்மை கொஞ்சம் கொஞ்சம் ஒரு தடவை போயிடுச்சுன்னா அப்புறம் திரும்பி வராது.
உள்ள வரும். ம்.
ஒரு 4 தடவை வரும், அதுக்கப்புறம் திரும்பி வர.
ம்.
அப்புறம் என்ன கட்டுப்பாட்டில் போட்டாலும் அப்புறம் உடம்பே அதை தகுதி பண்ணிக்க. ஏற்கனவே பழைய விஷம் தான் உங்களுக்கு வேணும். ஏன்னா நீங்கள் கடுமையான சக்கரை நோயில பாதிக்கப்பட்டவங்க.
ஆமாமா. ஆமா, ஆமா, ஆமா. ஆமா சாமி.
ஒரே சாதாரண நோயா இருந்தால் பரவாயில்ல, இது சக்கரை நோய்ங்கிறது உலகத்திலே மகா மோசமான நோய்.
ஆமா.
மகா
ஆமா. மோசமான நோய். ம்.
ஓம், அதாவது அனைத்து நோய்களினுடைய குடியிருப்புங்கிறான். அனைத்து நோய்களினுடைய மூட்டு வலி, முழங்கால் வலி, நரம்பு வலி, அத்தனை.
புரியுது.
அதே நான் உங்களுக்கு ஆசிட்லேயே மிதந்துட்டு இருக்கும்.
ம்.
உடம்புல இருக்கிற மொத்த உறுப்புகள் ஆசிட்லேயே மிதந்துட்டு இருக்கும்.
மிதக்குது.
ஆ.
அதனாலதான் அவ்வளோ.
ஆனா நல்லா ஃபாஸ்ட் இருந்ததுன்னா உடம்பு நல்லா இருக்குது. ஃபாஸ்டிங் இருந்ததுன்னா உடம்பு நல்லா இருக்குது. அது ஏதாவது இந்த காய்கறி இதெல்லாம் அது சாப்பிட்டாக்க உடம்பு ஒரு மாரியா டிஸ்டர்ப் ஆகுது.
ஆமா ஆமா. ஆமா, டிஸ்டர்ப் ஆகும், டிஸ்டர்ப் ஆகும். ஏன்னா அதே தூய்மையானதுக்கு அப்புறம் எதையுமே ஏத்துக்காது.
ம். காய்கறியே ஏத்துக்க மாட்டேங்குது.
ஆமா.
காய்கறி சாப்பிடணும் சாமி, அதையும் ஏத்துக்க மாட்டேங்குது.
ஆமா. ஏன்னா நம்ம குறைச்சி சாப்பிட்றோம் இல்லையா?
ம்.
நீங்க என்ன பழச்சாறு மாதிரி அப்படியே ஜூஸ் மாதிரி பழச்சாறு மாதிரி போயிட்டு மெல்ல மெல்ல போயிடணும்.
ஆமா. ஆ. பழச்சாறு சாப்பிடலாம் என்ன சாமி? ஆ.
ஆமா ஆமா. ஏன்னா அது நியூட்ரல் நோக்கி போகுதுங்க. அது நியூட்ரல் நம்ம உடம்பே ஜீரண நீர் சுரக்க கூடாதுங்கிறதானே.
ஆமா, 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 ஆமா. ம், ம்.
ஜீரண நீர் சுரக்க நிறுத்தினா தான் ஏற்கனவே இருக்கிறதெல்லாம் வெளியே வரும்.
ம். வெளியேறும். ஆமா, ஆமா. ம்.
அந்த மாதிரி பேசுங்க, மறுபடியும் நம்ம காலையில பேசலாம்.
மறுபடியும் மறுபடியும் ஏத்தக்கூடாது.
ஆமா.
நல்லது சார்.
நன்றி. வணக்கம் வணக்கம்.
நன்றி சார்.